வணக்கம் அன்பு உறவுகளே. நம்முடைய தமிழ் மக்கள் மத்தியிலே செயற்கை நுண்ணறிவு ai தொடர்பான அறிவை கொண்டு சேர்க்க வேண்டுமென்ற முனைப்பிலே நாங்கள் முன்னெடுத்து வருகின்ற காணொளிகளில் மற்றுமொரு பதிப்பிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. கடந்த வாரங்களிலே நாங்கள் எப்படி ஒரு பிரசன்டேஷனை உருவாக்குவதற்கு கெம்மாவை பயன்படுத்தலாம், எப்படி தேடுவதற்கு பெர்ப்ளெக்சிட்டியை பயன்படுத்தலாம், எப்படியாக ஒரு பாட்காஸ்டை உருவாக்குவதற்கு நோட்புக் எல்எம்ஐ பயன்படுத்தலாம், எவ்வாறு சாட்ஜிபிடியை பயன்படுத்தி எமக்கு தேவையான உதவிகளை எல்லாம் கேட்கலாம் என்று கடந்த வாரங்களிலே ஆராய்ந்திருந்தோம். இன்று மீண்டுமாக நம்முடைய குறிப்பாக நம்முடைய சிரேஷ்ட பிரஜைகளுக்கு அவர்கள் நாங்கள் தொழில்நுட்பத்தோடு அந்நியமானவர்கள் என்ற ஒரு உணர்வு அவர்களுக்கு காணப்படுகிறது. இது எங்களுக்கு தேவையில்லை என்ற உணர்விலே இருக்கிறார்கள். ஆனால் நான் ஏற்கனவே கடந்த பல நிகழ்ச்சிகளிலும் வலியுறுத்திய மாதிரியாக இன்று ஒரு வயதை கடக்கு முன்னரே ஒரு சின்ன சிறிய குழந்தை ஒரு ஒரு ஃபோனை எப்படி இயக்குவது என்பதை அறிந்து விடுகிறது. அது மாதிரியாக நீங்களும் கூட இந்த ஏஐயை இலகுவாக மிக மிக எளிதாக உங்களுடைய நீங்கள் டைப் பண்ணவே தேவையில்லாமல் உங்களுடைய குரல் மூலமாகவே இயக்கி நன்மைகளை பெற முடியுமான அளவுக்கு சுலபமாக ai வந்திருக்கின்றது. அந்த வகையில் இதுவரையிலே நீங்கள் ஏஐயை எப்படி நாங்கள் படிப்பதென்று தெரியாமல் இருந்தீர்கள் என்றால் இதனை நீங்கள் குறிப்பிலே வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு ஆர்வ பெருக்கு, ஒரு கியூரியோசிட்டி என்று கூறுவார்கள். எதையும் எப்படி இது வந்தது, எப்படி உருவானது, இது என்ன என்று அந்த சிறிய சிறு பிள்ளைகளுக்குரிய அந்த ஆர்வம் உங்களுக்கு காணப்பட வேண்டும். அதன் பின்னர் நீங்கள் யூடியூப்பிலோ ஃபேஸ்புக்கிலோ வேறு எந்த தளங்களை பார்க்கிறீர்களோ அங்கே சென்று ai ai tools அப்படி என்று டைப் பண்ணி நீங்கள் ஒரு டிராமாவை தேடுகிறீர்கள் என்று நான் பார்க்கிறேன். என்னுடைய தாயார் உட்பட தனக்கு தேவையான எந்த நாடகம் என்பதை தேடி யூடியூப்பிலே பார்ப்பார்கள். அது மாதிரியாக நீங்கள் ai என்பதை சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின் என்பது போல் ஒரு பத்து பத்து நிமிடம் தினமும் பார்த்து பார்க்க தொடங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு சின்னதாக ஒரு அறிமுகம் உங்களுக்கு கிடைத்துவிடும் ai பற்றி. அதன் பிறகு நீங்கள் நாளடைவிலே அதன் பயன்பாடுகள் இப்படியெல்லாம் இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்வீர்கள். அதன் பிறகு ஒரு நீரழிவு நோயாளர் ஒருவருக்கு எந்த வகையான சாப்பாடுகளை சாப்பிட முடியும், ஒரு கடுமையான வெயில் நிலவுகின்ற போது எப்படி எங்களை பாதுகாக்க முடியும், இப்படியான கேள்விகளை நீங்கள் சாட்ஜிபிடி போன்ற தளங்களிலே, ஜெமினி போன்ற உங்களுடைய ஃபோனிலேயே இருக்கின்ற தளங்களிலே நீங்கள் பேசிக்கொண்டே கேட்டால் அது உங்களுக்கு பதிலை தரும்.
ஆங்கிலத்தில் மட்டுமல்ல, தமிழ் உட்பட பல மொழிகளிலே உங்களுக்கு தரத் தொடங்கும். இப்படியாகத்தான் நீங்கள் இந்த ஆரம்பத்திலே இந்த ஏஐயை நெருங்கி கொ- கொள்ள வேண்டும். இதை ஒரு அந்நியமானது, இது சிறுவர்களுக்குரியது, இது தொழில்நுட்பவாதிகளுக்குரியது என்பது நீங்கள் ஒதுக்கிவிடக்கூடாது. எல்லாரும் உங்களை பயமுறுத்தப் போகிறார்கள். ஏனென்று சொன்னால் ஏஐயிலே நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் கால் வைக்க வேண்டிய தருணம் வரப்போகின்றது. அது என்ன என்பதை நான் இப்போது காண் காண்பிக்கப் போகிறேன். சில காணொளிகளை உங்களுக்கு இப்போது அறிமுகப்படுத்தப் போகிறேன். இந்த காணொளிகளை பார்த்த பின்னர் நீங்கள் இது உண்மையா பொய்யா என்று கூட தெரியாமல் இருந்து, இது இப்படியெல்லாம் ai ஏஐயிலே தயாரிக்க முடியும் என்று நீங்கள் அறியாமல் இருந்தால் உங்களை அஹ், பேய் காட்டி விடுவார்கள். ஆகவே நீங்கள் சரியான முறையிலே அவதானத்தோடு இருக்க வேண்டும். ஆரம்பத்திலே ai தொடர்பான காணொளிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டிலே வரத் தொடங்கிய போது அதன் அதன் அசைவுகளை பார்த்தவுடன் இது ஏதோ கன கம்ப்யூட்டரிலே செய்திருக்கிறார்கள் என்று நாங்களே கண்டுபிடித்து விடலாம். உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த காணொளியை பார்ப்போம். இது வந்து உலக புகழ்பெற்ற ஒரு நடிகர் will Smith. Will Smith என்று பெரிய படங்களிலே நடித்திருக்கிறார். Pursuit of Happiness, Men in Black போன்ற படங்களில் நடித்தவர். இவருடைய இந்த காணொளியை பார்த்தோன்னே, இது எங்களுக்கு பார்த்தோன்னே ஆ இது தெரிஞ்சிரும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த காணொளி. இது ஒரு ம வைரலாக மீமே மீமானது. அப்போது எல்லாரும் சொன்னார்கள், அட இவ்வளவு தானே ai, பெருசாக சொன்னாங்களே ஏஐயில் அங்கே ஒன்றுமே இல்லை என்று. ஆனால் இதை எதை கொண்டு வந்துட்டேன்டா, ai நிறுவன உ- உரிமையாளர்களுக்கு ஒரு மான பிரச்சனையாக போயிட்டு இந்த வீடியோ வந்தது. இவ்வளவுதானே ஏஐயில் செய்யலாம்னு ஒன்று அவங்க என்ன செய்துட்டாங்க, பெரும் இன் முதலீடுகள் அதில் போட்டு, ம், அதாவது அது வரைக்கும் ஒரு அஹ், படங்களை வச்சு தான் இப்படி காட்சிகள் அமைத்தவங்க உண்மையான காணொளிகளை போட்டு அதை ட்ரெயின் பண்ண தொடங்கிட்டான். அதன் விளைவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் இருபத்தி மூன்றில் வந்த சோரா, இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்து சோரா என்று சொல்லி ஒரு ஓப்பன் ஐ நிறுவனத்தால் வந்த வீடியோக்கள் இது ஆரம்பத்தில் வந்தது. நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ இருந்தாலும் கூட ai உங்களுக்கு தேவை என்பதற்கு நான் காண்பிக்கப் போகின்ற காணொளிகள் மிக மிக முக்கியமானவை. ஏனென்று சொன்னால் இப்படியும் காணொளிகளை உருவாக்க முடியும் என்று நீங்கள் அறிந்து கொண்டால்தான் எதிர்வரும் காலங்களிலே நீங்கள் பல ஏமாற்றங்களை தவிர்க்கவும், உங்களை பலர் ஏமாற்றி உங்களை மிகவும் இக்கட்டான கட்டத்திலே போடுவதை நிறுத்துவதற்கும் உதவ முடியும். ஆரம்பத்திலே வந்த ai காணொளிகளை பார்த்தவுடன் நானும் நீங்களும் கூட அதனை கண்டறிந்து விடலாம். உதாரணத்திற்கு இந்த காணொளியை பார்ப்போம். இது உலக புகழ்பெற்ற ஓ, நடிகர் will Smith வந்து ஸ்பெகட்டி சாப்பிடுவது போன்ற காணொளி. இந்த காணொளியிலே அவருடைய முகம், கையெல்லாம் இருக்கின்ற அந்த அதன் வடிவங்களை பார்த்தவுடன் அது சரியான முறையிலே அது உருகி விழுவது போன்றெல்லாம் இருக்கின்றது. அதை பார்த்த உடனே நாங்கள் அறிந்து கொள்ளலாம், இது ஏதோ ஒரு கம்ப்யூட்டர் ஜில் மாட்டில் செய்தது என்று சொல்லி நாங்களே கண்டுபிடிக்க கொள்ளலாம். இதற்கு ஒரு தொழில்நுட்பம் அவசியம் எதுவுமே தேவையில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி அந்த அந்த தருணத்திலே வந்த இந்த இது பெரிய ஒரு மீமாக மாறியது. மாறியவுடன் இந்த பெரும் நிறுவனங்களிலே இருக்கின்றவர்கள், ai நிறுவனங்களிலே இருக்கின்ற முதலாளிகளுக்கு ஒரு மான பிரச்சனையாக மாறியது. இவ்வளவுதானா ai என்று எல்லாருமே விமர்சித்து எழுத தொடங்கினார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள், அதுவரையிலே படங்களை வைத்து இப்படி உருவாக்குவதை விட்டுவிட்டு உண்மையான காணொளிகளை வைத்துக்கொண்டு மோஷன் அந்த நகர்வுகளை எல்லாம் சரியான முறையிலே படம் பிடித்து அதை செய்ய தொடங்கினார்கள். அதன் விளைவு அடுத்த ஆண்டுகளிலேயே பாரிய ஒரு முன்னேற்றம் இந்த ai காணொளிகள் உருவாக்கத்திலே ஏற்பட்டது. அதிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த ஓப்பன் ai நிறுவனம், இந்த ChatGPT-யினுடைய பேரன் நிறுவனம் சோரா என்ற ஒரு தளத்தை வைத்திருக்கின்றது. அதிலே நீங்கள் ப்ராம்ப்ட் பண்ணி நீங்கள் எது எதையுமே வசனங்களிலே எழுதி காணொளியை உருவாக்க முடியும். அவர்கள் ஆரம்பத்திலே வெளியிட்ட காணொளிகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இப்படி இருந்தது. அந்த காணொளிகளை பாருங்கள். இதெல்லாம் அவர்கள் உருவாக்கிய காணொளிகள். இதிலே எந்த ப்ராம்ப்டை பயன்படுத்தி இதை செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் போட்டிருக்கிறார்கள். Till shift of a construction site fill with workers அப்படி என்று அதை டைப் பண்ணினோன்னு தான் இப்படி வந்திருக்கின்றது அந்த சோரா என்ற தளத்திலே. அது மாதிரி ஒரு கயன் கிளவுடை வைத்துக்கொண்டு அது எப்படி மாறியது என்று சொல்லி எல்லாம் இதிலே ப்ராம்ப்ட், அந்த என்ன அவர்கள் கொடுத்த வசனம் என்றது இதில் இருக்கிறது. அப்படியெல்லாம் கொடுத்தவுடன் இப்படியெல்லாம் காணொளிகள் வந்திருக்கின்றன. இது சோராவினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே ஒரு வருடத்திற்கு முன்னர் வந்த பதிப்பிலே இருக்கின்ற விடயங்கள். இப்படி ஒரு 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 கண்காட்சி கூடத்தை கூட உருவாக்கி இருக்கிறார்கள் இதிலே. அவ்வா அவ்வாறு இது வந்து ஒரு ஜப்பானிலே பியூட்டிஃபுல் ஸ்னோவி டோக்கியோ சிட்டியிலே மக்கள் நடந்து போவது போன்று இந்த காணொலியை உருவாக்கி இருக்கிறார்கள் இதிலே.
இதையெல்லாம் பார்த்தவுடன் உங்களுக்கு ஒரு சிறிய சந்தேகம் கூட வரலாம், இது கம்ப்யூட்டரால் உருவாக்கி இருக்கலாம் என்று. ஆனால் இதற்கு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகும் முன்னர் இதை பார்த்து முடிப்போம். இப்படியெல்லாம் அப்போது வந்துவிட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுகளிலே. இதே இதே கூட நாங்கள் சரியாக கணிக்காவிட்டால் உண்மையான மனிதர் என்று நினைத்து விடுவோம். இதிலெல்லாம் நாங்கள் சிறிது சந்தேகங்களை எழுப்ப முடியும். பாருங்கள், இதெல்லாம் இன்னொரு புறம் சைனீஸ் லூனார் ஃபெஸ்டிவல், சைனாவிலே நடக்கின்ற பெ மிகப்பெரிய விழா, அதை கூட வீடியோவாக இவர்கள் செய்திருக்கிறார்கள். இப்படியாக பல வீடியோக்கள் வந்தன சோராவில். இப்போது நான் உங்களுக்கு காண்பிக்கப் போவது, இப்போது கூகுள் வியோ என்று Veo one V E O Google Veo one two என்று இந்த இந்த வருட ஆரம்பத்திலே வெளியிட்டார்கள். இப்போது வியோ த்ரீ என்பதை இந்த கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் வெளியிட்டார்கள். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருக்காவிட்டால் உங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம், அதாவது இலங்கையிலே தேர்தலின் போது இரண்டு அரசியல்வாதிகள் இப்படி அடித்து கொண்டார்கள் என்ற ஒரு வீடியோவை அச்சொட்டாக அவர்களை மாதிரியே செய்து அனுப்பலாம். அது மாதிரியாக இங்கே வேறு ஏதேனும் ஒரு சமூக பிரச்சனை நடந்தது என்று கூட உருவாக்கலாம். அப்படி இந்த அந்த வீடியோ இவ்வளவு அச்சோட்டாக இருக்கின்றது பார்ப்போமா? பாருங்கள், இந்த வீடியோவை பாருங்கள். இந்த video
York City. Let's ask the people, why are they standing in line?
The line is too long to see what is at the end, so I don't know why exactly am I standing in line.
I'm pretty confident it's the new iPhone. Sorry.
நீங்கள் பாருங்கள், இந்த முகத்தில் எவ்வளவு மிகவும் அந்த தெள்ளிய தெளிவாக அவருடைய முக வடிவமைப்பெல்லாம் இருக்கின்றது. எங்கேயாவது இது ஒரு போலி மனிதர் என்று கூற முடியுமா? இது வந்து ai தயாரித்தது என்று உங்களால் கூற முடியுமா யாரையாவது? இதிலே இது ai தயாரித்தது, அதிலே கூகுள் வியோ த்ரீ என்றது தான் அது தயாரிக்க உட உதவிய அந்த சாதனம். ஆகவே நாங்கள் இதனை அறியாமல் இருந்தோம் என்றால் நாளைக்கு உங்களுக்கு ஏதேனும் சம்பவம் உங்களோட ஊரில் நடந்தது, அமெரிக்காவில் நடந்தது, டொரண்டோவில் நடந்தது என்று உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்புக்கு வீடியோ வந்தால் நீங்கள் அதை நம்பாமல் நாலு பேருக்கு அனுப்பி வைப்பதோட பயப்படவும் செய்வீங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களோட வீட்டுக்கு முன்னுக்கே திருட்டு போயிட்டு என்று அதை கூட ஒரு வீடியோ மாதிரி எடுத்து உங்களை ஹார்ட் அட்டாக்கை கூட உருவாக்குறதுக்கு ஆட்கள் தயாராக இருப்பாங்க. ஆகவே நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அறிந்து வைத்து கொள்ள வேண்டும். அப்போ இது வந்து சரியா எந்த கட்டத்துக்கு போயிட்டு பாருங்க. இந்த
You know what?
They say the first rule of standing in line is don't talk about why you stand in line, right?
இவர்கள் உலகத்தில் இப்படி ஒரு மனிதர் இல்லை இப்போ, ஆனால் உருவாக்கி இருக்கிறாங்க இப்படியான தோற்றத்தோடு.
I thought this is the line for the pharmacy. Now they say it's for a stupid phone.
பாருங்க,
My wife said it's Tuesday cleaning day, but I was like, nah, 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 nah. I have places to go. So
We are just trying to get home and didn't want to skip line, but we might do it now.
yeah.
Me and my boyfriend got in the line a few hours ago because he wanted to, but got into an argument, so.
I'm a French tourist.
அதாவது இந்த இது வந்து வேற ஒரு பிரெஞ்சு டூரிஸ்ட் என்று பேசுகிறார். நான் அண்மையிலே ஒரு பிரெஞ்சு ஊடக பிரெஞ்சு பேசுகின்ற மக்கள் ஒரு சிலர் பங்குஏற்ற ஒரு செயலமர்வுக்கு போன போது அவர் பேசுகின்ற பிரெஞ்சு சரியாக அச்சொட்டாக இருக்கின்றது என்று கூறினார்கள். அப்படி பார்க்கின்ற போது அவருடைய அந்த அவருடைய முகபாவனை, பிரெஞ்சு ம மக்களுக்கே உரியதான அந்த கலாச்சார பின்னணி அனைத்துமே இருக்கின்றதாம். ஆகவே எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்கள் ரிசர்ச் பண்ணி இதனை செய்திருக்கார்கள் என்றால், எங்களை ஏமாற்றுவதற்காக அதை பயன்படுத்துகின்றவர்கள் பயன்படுத்தினால் நாங்கள் மாட்டிக்கொள்ளலாம். எனவே இப்படியெல்லாம் வீடியோ செய்ய முடியும் என்பதை குறிப்பாக நம்முடைய மூத்த பிரஜைகள் அறிந்திருக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். எனவே இது உங்களுக்கான ஒரு எச்சரிக்கை மட்டுமல்ல, நீங்கள் ai ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு உற்சாகமான ஒரு பதிவென்று கூறிக்கொண்டு இந்த காணொளியை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.